முடிவெடுக்கும் இடத்திலெல்லாம் அண்ணாமலை கிடையாது என்றும் அவரை என்ன போல ஒரு நிர்வாகிதான் என்றும் குஷ்பு அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றையும் வைத்துள்ளார். அண்ணாமலை பாஜகவின் ஒரு அங்கம் மட்டும்தான், என்னை போல அண்ணாமலையும் ஒரு நிர்வாகிதான், முடிவுகளை எடுப்பவர் அவர் கிடையாது என்றும் முடிவுகளை தேசிய தலைவர்கள் தான் எடுப்பார்கள் என்று பாஜக நிர்வாகி நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார். இது சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவர் முன்பு போல நாள்தோறும் செய்தியாளர்களை சந்தித்து அதிரடி கருத்துக்களை பேசுவது இல்லை. நான் யாரிடமும் வேலை செய்யவில்லை, எல்லா விஷயங்களுக்கும் நான் கருத்து சொல்ல அவசியமில்லை என்றும் கூறி வருகிறார். இந்நிலையில் பாஜக நிர்வாகி குஷ்பு தனியார் ஊடகத்திற்கு பேட்டி அளித்திருந்தார். தீவிர அரசியலில் ஈடுபட தடையாக இருப்பதாக சொல்லி தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை உதறினார் குஷ்பு. அதன் பிறகும் ஆக்டிவ் அரசியலில் அவர் இருப்பது போல தெரியவில்லை. இந்நிலையில் அது குறித்து பேசியிருக்கிறார் குஷ்பு. குஷ்பு பேசுகையில், பத்திரிகை ஊடகங்களில் என் முகம் தெரிந்தால்தான் நான் பாஜகவில் இருக்கிறேன் என்பது இல்லை. நான் இப்போது பாஜகவில் என்ன பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். பாஜகவை மேம்படுத்துவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன வேலை செய்கிறேன் என்பது பாஜகவில் இருப்பவர்களுக்கு தெரியும். எனக்கு தலைமை கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். ஊடகங்களில் ஒரு போட்டோ பேட்டி கொடுத்துதான் நான் அரசியலில் இருக்கிறேன், மக்களுக்காக வேலை செய்கிறேன் என்பதை தெரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் கூறியுள்ளார். அண்ணாமலை தரப்பினரின் செயல்பாடுகளால் தான் தீவிர அரசியலை குறைத்துக் கொண்டீர்கள் என்கிறீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள குஷ்பு, அப்படியெல்லாம் இல்லை. நான் கட்சியில் சேரும்போது எல்முருகன் தலைவராக இருந்தார். அவர்தான் என் வீட்டிற்கு வந்து என்னிடம் பேசி கட்சிக்கு அழைத்து வந்தார். நான் பாஜகவில் இணைந்ததும் பிரதமர் மோடி என்னை தேசிய செயற்குழு உறுப்பினராக்கினார். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்? எனவே எனக்கான இடத்தை முடிவு செய்ய வேண்டியது அண்ணாமலை இல்லை. அவரும் பாஜகவின் ஒரு அங்கம் மட்டும்தான். என்னை போல அண்ணாமலையும் ஒரு நிர்வாகி தான். முடிவுகளை எடுப்பவர் அவர் கிடையாது. முடிவுகளை தேசிய தலைவர்கள் தான் எடுப்பார்கள். அதனால் அண்ணாமலை மீது பழி சுமத்துவதில் அர்த்தமே இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் நவருங்க அண்ணா. அண்ணா அமைச்சர் மறிக்காதீங்க அண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் அவர் பின்னாடி அண்ணா.